வருகிறதே புரிதவிக்க ரமலானுடைய மாதம் அருமையான வாய்ப்பு ரமலானுடைய மாதம் ரமலான் என்பது உலகம் அழிகிற வரை வந்து கொண்டேதான் இருக்கும் ஆனால் நாம் இருப்போம்மா என்பதுதான் கேள்வி குறி சென்ற வருடம் நம்மோடு இருந்தவர்கள் இந்த வருடம் நம்மோடு இல்லை என்பதை புரிந்து ரமலான எதிர்கொள்ள கூட அருமையான வாய்ப்பு எண்ணிலடங்காத நன்மைகளை கழித்து தருகிற மாதம் ஆதம் ரமலான் அல்லாத காலங்களில் சாதாரண ஒரு தஷ்டி செய்திருந்த ஆதால் ரமலான் அல்லாத காலங்களில் ஒரு நூறு ரூபாய் தர்மம் செய்திருந்த ஆதால் ரமலான் அல்லாத காலங்களில் ரெண்டு ரக்காத்து இருந்த ரமதான் அல்லாத காலங்களில் உம்ரா பயணம் மேற்கொண்டிருந்தார் வருகிறதே புனிதமிக்க ரமதானுடைய மாதம் அந்த மாதத்தில் அதை நீங்கள் செய்யும் போது குரான் ஓதும் போது தஸ்தி செய்யும் போது தொழும் பொழுது நல்லரங்கள் புரியும் போது எண்ணிலடங்காத நன்மை எண்ணிலடங்காத நன்மை ஈமானோடு உறுதிமிக்க நம்பிக்கையோடு அந்த இரவிலே நின்று வணங்கினால் நோன்பை எதிர்கொண்டால் உஃபிரலகுமா தக்கத்தமின் தன்பிகி உற்சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று அற்புதமான ஒரு மாதத்தை அல்லாஹு தாலா நமக்கு அருமையான வாய்ப்பு நம்ம மாதம்